மகேந்திர சிங் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லாருமே கலங்கி போயிருக்கிறாங்க, அதிர்ந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த வீடியோவை பாருங்க.
அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழ இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழ உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
பார்த்துட்டீங்களா? Welcome to news roast. இந்த ஆளை நம்ம வெறும் பைத்தியம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. ஏன்னா இவன் ஆட்சிக்கு வருவதற்காக எந்த விதமான பொய்களையும் சொல்லுவான். நல்ல வேலையாக எந்த காலத்திலும் இவனும் இவன் சார்ந்த கட்சியும் ஆட்சிக்கு வருவதற்கான அறிகுறிய தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உகாண்டா நாட்டிலும் கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆறுதலுக்கு உரிய ஒரு விஷயம். என்ன சொல்லியிருக்கிறான் பாருங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஐபிஎல் அணியில வந்து முழுக்க தமிழர்கள் பதினோரு பேர் விளையாடுவாங்க, அந்த பதினோரு பேர்ல அண்ணனும் சேர்ந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். கிரிக்கெட்டுனா இவன் என்ன கில்லி தாண்டுன்னு நினச்சி கிடக்கிறானா? சிவகங்கையில் வந்து கில்லி தாண்டி விளையாடி இருப்பான் சின்ன வயசுல. அந்த மாதிரி தாண்டை வச்சுக்கிட்டு கில்லி அடிச்சா தூரமாக போய் விழுமே, அந்த மாதிரி பேட்டை வச்சு பாலை அடிச்சா நேராக போய் ஊந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறானா? நூற்றி ஐம்பது கோடி இப்போ இந்தியர்களில் பதினோரு பேருக்கு தான் ஆடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த பதினோரு பேரும் அந்த இந்திய அணியில் இடம்பெறுவதற்காக எந்த அளவுக்கு சின்ன வயசுலேருந்து எந்த அளவுக்கு விடாமுயற்சி, உழைப்பு இதெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் வந்து கிரிக்கெட் வீரர்களாக வராங்க. கிரிக்கெட்டுக்குள்ளே ஆயிரம் அரசியல் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. கிரிக்கெட் கண்ட்ரோல் போர்டுங்கிறது வந்து இந்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்படாத ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது பல்லாயிரக்கணக்கான கோடிகளை குவித்து வைத்து அதில் நிறைய ஊழல்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அதில் அரசியல் தலையீடு இருக்கிறது. amitshah வோட பையன் பிசிசிஐயில் வந்து பொறுப்பில் இருக்கிறாரு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுருவோம். ஆனாலும் கூட நான் ஆட்சிக்கு வந்தால் ஐபிஎல்ல பதினோரு தமிழர்கள் விளையாடுவார்கள் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா தமிழர்களை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் நினைக்கிறான் அப்படிங்கிறது அர்த்தமாகிறது. ஐபிஎல்ங்கிறது ஒரு கிளப்பு மேட்ச்சு. கிளப்பு மேட்சுனா ஐரோப்பாவில் எப்படி கால்பந்து எல்லாம் நடக்கிறதோ அது மாதிரியான ஒரு கிளப்பு மேட்ச்சு. ஒரு ஊர் பேரில் ஒரு கிரிக்கெட் கிளப்பு இருக்கும், அது ஒரு போட்டியில் பங்கேற்கும். ஐரோப்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளப்பு மேட்சுகளில் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டை சார்ந்த வீரர்களே கூட இருக்க மாட்டாங்க. ஏதோ போர்ச்சுகலில் இருக்கக்கூடிய ஒரு ஊரோட பேரில் ஒரு கிளப்பு இருக்கும், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரோட பேரில் ஒரு கிளப் இருக்கும். இந்த கிளப்பில் பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க வீரர்கள், ஆப்பிரிக்க வீரர்கள், ஆசிய வீரர்கள், பலதரப்பட்ட வீரர்கள் சேர்ந்து தான் விளையாடுவாங்க. அது போன்ற ஒரு விஷயம்தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்தியன் பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி. இந்த விளையாட்டு போட்டியில் ஊர் பேரில் அணிகள் இருந்தாலும் கூட அந்த ஊருக்கும் அந்த அந்த ஊர் அமைந்திருக்கக்கூடிய மாநிலத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹைதராபாத்தில் ஒரு டீம் இருக்குது. அந்த டீமோட ஓனர் பார்த்தீங்கன்னா தமிழர், நம்ம சன் டிவி கலாநிதி மாறன் தமிழராக இருக்கிறார். அதே மாதிரி கொல்கத்தா அணியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கானாக இருப்பார். ஷாருக் கானுக்கும் கொல்கத்தாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஷாருக் கான் பாம்பேக்காரர், அவருக்கும் கொல்கத்தாவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்குமே சம்பந்தம் இல்லாதவர்கள் தான் அதில் ஓனராக இருப்பாங்க. அதில் விளையாடக்கூடிய வீரர்கள் அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக இல்லாமல் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்களாக வெளிநாட்டை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். கிளப்பு கிரிக்கெட்டு, கிளப்பு ஸ்போர்ட்ஸுங்கிறதுடைய அடிப்படையே இதுதான். இது கூட தெரியாத ஒரு தற்குறிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் தான். இவங்களுக்கு தெரியுமோ தெரியாதா, இவங்க வெறும் பைத்தியக்காரங்க அப்படின்னு நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக ஒதுக்கிட முடியாது. இவனுங்க எல்லாருமே காரிய பைத்தியங்க. காசு வராம எந்த ஒரு பைத்தியக்காரத்தனையும் செய்ய மாட்டாங்க. இதே சீமான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நான் சென்னையில் தான் நடக்குது. சென்னையில் நடக்கிறதுக்கு எதிராக அப்போ வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், அதனால ஐபிஎல் போட்டி இங்கே நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். காவிரி மேலாண்மை வாரியத்துக்கும் ஐபிஎல் போட்டிக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்டால் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஐபிஎல் போட்டிகளை சென்னையில் நடத்துறல, என் கட்சிக்கு டொனேஷன் கொடு, எனக்கு காசு கொடு, எனக்கு ஈசிஆரில் இருக்கக்கூடிய பங்களாவுக்கு வாடகை கட்டு, என்னுடைய இசுசு காருக்கு பெட்ரோல் போடு, டீசல் போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎல் நிர்வாகத்தை மிரட்டும் விதமாக, குறிப்பாக ஐபிஎல் இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் ஓனரை வந்து மிரட்டுற விதமாக தான் ஒரு போராட்டம்னு சொல்லி அறிவிக்கிறான். அந்த போட்டியை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களை எல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில் வச்சு நாம் தமிழர் தற்கூரிகள் வந்து அடித்தாங்க. இந்த மாதிரி ஒரு கலாட்டா நடக்குதுன்னா இங்கே வந்து போட்டியை நடத்த மாட்டாங்க. போட்டியை நடத்தினோம்னா அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கணும். அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கணும்னா யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது. அப்படி போராட்டம் பண்ணக்கூடியவர்களை காசு கொடுத்து அமுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஐபிஎல் போட்டிகளுக்கு எங்களுக்கு கட்டிங்க கொடுத்துட்டு நீங்கள் போட்டியை நடத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணாங்க. அப்போது போலீஸு நாம் தமிழர் தற்கூரிகளை விரட்டி விரட்டி அடித்தது, பிடிச்சி லாக்கப்பில் போட்டு மெரி மெரின்னு மெரிச்சுது. அதற்கு பிறகு அதுலேருந்து கொஞ்ச காலம் வந்து விலகி இருந்தார்கள். கிரிக்கெட் போட்டியைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம், ஏது சம்பந்தம்னு கொஞ்சம் கூட புரியல. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மூஞ்சிங்களை பாருங்க, ஒரு மூஞ்சாவது ஜென்டில்மேன் கேமான கிரிக்கெட்டை விளையாடக்கூடிய ஒரு மூஞ்சாக தெரிகிறதா? சரி, நீ ஆட்சிக்கு வந்துட்டேனே வச்சுப்போம். ஐபிஎல் டீம்ல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல வந்து பதினோரு பேரை வந்து பதினோரு தமிழர்களை வந்து நீ வைக்க போற. யாரெல்லாம் அந்த தமிழர்கள்? நீயும் விளையாடுவேன்னு சொல்ற. உன்னுடைய விளையாட்டு லட்சணம் போஷி என்னங்கிறது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக விஜயலட்சுமி அவர்களுக்கு நல்லாவே தெரியும் நீ எப்படிலாம் விளையாடுவ, எந்த மாதிரியான டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவ அப்படிங்கிறத விஜயலட்சுமி அவங்களுடைய தொடர்ச்சியான வீடியோக்களில் புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. கிரிக்கெட்டை பற்றி கடந்த காலங்களில் நீ உளர்ன விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து மறந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து காது கேட்காது. அவங்களுக்கு காதுல கேட்டு இருந்தாலும் அவர்கள் மறந்து விட்டு இருப்பார்கள் நினைச்சேன்னா தமிழர்களை நீ கேனையர்கள் நினைக்கிறேன்னு தானே அர்த்தம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடந்தது. அப்போ இவங்கிட்ட போய் கருத்து கேட்குறாங்க. இவன் ஒரு பெரிய மயிருன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட மைக்கை நீட்டி யார் வந்து ஜெயிப்பாங்க, எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப சொல்கிறான், நான் வந்து கிரிக்கெட்டே பார்க்கறது இல்லை, எனக்கு கிரிக்கெட்டை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக சிரிப்பான் இல்லையா, புஹா ஆஹான்னு அந்த மாதிரி வந்து சிரிச்சான். இதுதான் கிரிக்கெட்டுக்கும் இவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. அப்புறமா வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அகமதாபாத்தில் நடந்த ஒரு போட்டியில் பாகிஸ்தான் பங்கு பெற்ற போட்டியில் அங்கிருந்த சங்கிகள்லாம் கத்துனாங்க இல்லையா, அப்போ அதை பற்றி ஒரு கருத்து தெரிவித்தான். ஸ்ரீராமாருக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி கேட்டான். அதே கேள்வியை தாண்டா உன்னை பார்த்து கேட்குறோம் தற்கூரி முண்டமே, உனக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன தொடர்பு? ஒருவேளை ஐபிஎல் போட்டியில் எல்லாருமே தமிழர்களாக இருந்தாலும் அதில் உன்னை ஒரு ஆளாக நிற்க வச்சு உன்னைய பிளேயராக சேர்த்து விளையாட வைக்கிறதுக்கு தமிழர்களுக்கு என்ன கேடு வந்ததுன்னு கேட்குறேன். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து கிரிக்கெட் வீரர்களே இல்லையா? சீமான் மாதிரி ஒரு தற்குறி, கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாத ஒரு தற்குறியை ஐபிஎல் அணியில சேர்த்து, அதுவும் மகேந்திர சிங் தோனி என்கிற ஒரு மகத்தான கிரிக்கெட் வீரர் இருக்கக்கூடிய ஒரு இடத்த இந்த தற்குறி பையன் சீமானுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு என்னடா வந்தது? சரி, உன் கிரிக்கெட் அணியில யாரெல்லாம் இருக்க போறாங்க? கயல்விழி இருக்கும், காளியம்மா இருக்கும், இடும்பாவனம் கார்த்திக் இருப்பாப்ல, சாட்டை துரைமுருகன் இருப்பாப்ல. இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு அது நடுவில் நீயும் வந்து நின்றுக்கிட்டு விளையாடினா தமிழ்நாடு தாங்குமா, உலகம் தாங்குமா அப்படிங்கிறத எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கவலையாக இருக்கிறது. ஒருவேளை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீ கிரிக்கெட் பேட்டை கையில் எடுத்தனா கண்டிப்பாக பால் போடுறதுக்கு எதிர்முனையில் நிற்கக்கூடியது விஜயலட்சுமியாக தான் இருக்கும். உனக்கு பேட்டை பிடிச்சி கிரிக்கெட் ஆட தெரியுமா தெரியாதான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் விஜயலட்சுமிக்கு வாயால் மட்டும் இல்லை கையாலேயும் பவுலிங் போட தெரியும். அந்த மாதிரி ஸ்டார் கிரிக்கெட் எல்லாம் விளையாடினவங்க தான். நீ தண்டல் கலெக்ஷன் பண்ணுறதுக்காகவும் நீ ஊரை ஏமாற்றி உண்டியலில் காசு குலுக்கிறதுக்காகவும் இனிமேலும் இது மாதிரி உளறின்னு இருந்தனா லாஜிக்கலாக எல்லாரும் வந்து கேள்விகளை கேட்க செய்வோம். இது நாள் வரைக்கும் ஏதோ பைத்தியம் உளறிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி உன்னை வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு இருந்தோம். அப்படி இல்லாமல் நீ உளரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பெரிய ஒரு பொருளாதார எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு பெரிய சுரண்டல் தன்மை இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் உணர்ந்துட்டோம். இதுக்கு மேலேயும் இது மாதிரி உளறி கொண்டிருந்தால் வா வந்து எங்கள் டீமோட கிரிக்கெட் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் கிரிக்கெட் விளையாடக்கூடிய சிறுவர்கள் உன்னை கூப்பிட்டு அழைத்து போய் ரோட்டில் நின்று ஆட வைப்பாங்க. அங்கே உன்னை கிளீன் போல்ட் ஆக்கி கிழி கிழின்னு கிழிச்சு அனுப்புவாங்க அப்படின்னு எச்சரிக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.